நிலப்பரப்பு, அங்கே வாழ்கிற மக்கள், அவர் பேசுகிற மொழி, இதை வச்சு தான் ஒரு இனம் உருவாகிறது. அந்த நிலப்பரப்பு அழிஞ்சு போனால் கூட அந்த இனம் இருக்கும். ஆனால் மொழி அழிஞ்சு போனால் அந்த இனமே அழிஞ்சு போகும். நம்ம இளைஞர்கள் வரலாற்று, நம்ம லிட்ரேச்சர், இதெல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்.
இந்திய நாட்டை ஒழுங்குபடுத்த ஏதாவது வழி இருக்கா?
ரொம்ப பெரிய பிரச்சனை, ரொம்ப பெரிய கேள்வி. இது நம்ம நாட்டு ஜனத்தொகை ரொம்ப ஜாஸ்தி. A highly populated country in the world. So இது வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு கண்ட்ரோல் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ இன்னொன்று வந்து இங்க வந்து ஒரு காமன் லாங்குவேஜ் கிடையாது. நீங்க எந்த கண்ட்ரில பார்த்தா கூட காமன் லாங்குவேஜ் இருக்கும். And language plays a very important part as far as unity is concerned. இங்க அந்த லாங்குவேஜ், பர்டிகுலர் லாங்குவேஜ் இங்க கிடையாது. ஆக நம்ம யூனிட்டி வந்து எதிர்பார்க்க முடியாது.
நம்ம நாடுல மட்டும் எந்த நாடாக இருந்தால் கூட ஒரு காமன் லாங்குவேஜ் இருந்தால் அந்த நாட்டோட முன்னேற்றத்துக்கு, ஒற்றுமைக்கு, வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. பட் துரதிருஷ்டவசமாக வந்து நம்ம நாட்டில் வந்து அந்த காமன் லாங்குவேஜ் வந்து கொண்டு வர முடியாது. ஸோ ஆக வந்து இப்போ வந்து எந்த லாங்குவேஜும் வந்து இங்கே திணிக்க முடியாது. முக்கியமாக வந்து ஹிந்தி வந்து திணிச்சா இங்கே நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, சவுத் இந்தியாவில் வந்து எந்த மாநிலமும் ஒத்துக்க மாட்டாங்க. ஈவன் வட நாட்டில் இருக்கிற பல மாநிலங்களும் ஒத்துக்க மாட்டாங்க.
+2 வரைக்கும் தமிழ் மீடியம்ல வந்து படிச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்போ எல்லா டிகிரி கோர்ஸும் எல்லா ப்ரொஃபஷனல்ஸ் இதுவும் எல்லாமே இங்கிலீஷ்ல தான். கம்ப்யூட்டர் வேர்ல்ட், நீங்க ஆங்கிலம் கத்துக்கிட்டாதான் உங்க தொழில நீங்க முன்னேற முடியும். தமிழன் தமிழ் பேசினா மட்டும் தமிழ் வளராதுங்க. தமிழன் வளர்ந்தாதான் தமிழ் வளரும். இப்போ இந்த மாடர்ன் யுகத்துல வந்து இளைஞர்கள் ஆங்கிலம் கத்துக்கிட்டு பல மாநிலங்களுக்கு போய் பல நாடுகளுக்கு போய் பேரும் புகழும் வாங்கினா அது தமிழனுக்கு பேரு, தமிழுக்கு பேரு. சுந்தர் பிச்சை, சுந்தர் பிச்சையால யாருக்கு பேரு? தமிழனுக்கு பேரு, தமிழுக்கு பேரு. அப்துல் கலாமால யாருக்கு பேரு? தமிழனுக்கு பேரு, தமிழுக்கு பேரு.